Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் கர்ப்பத்திற்கு தேவையான தகவல்களை பதிவுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதாவது ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருக்கும், அதே மாதிரி வந்து நமக்கு வந்து டேட்டும் தள்ளி போகும். ஆனால் வந்து ப்ரெக்னென்சி ஸ்ட்ரிப்பில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு லைன் தான் வரும், நெகட்டிவ்னு காட்டும். இதுக்கு என்ன ரீசன், இது எதனால் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ப்ரெக்னென்சி சிம்டம்ஸோட பீரியட்ஸ் தள்ளி போகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 ரீசன்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி இருக்க சிம்டம்ஸும் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி இருக்க சிம்டம்ஸும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். சிம்டம்ஸ் இருக்கிறத வச்சு நாள் தள்ளி போகிறத வச்சு நம்ம ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இது வந்து நமக்கு வந்து பீரியடுக்கான நாள் தள்ளி போகிறதா அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து தெரிய வரும். இது வந்து ரொம்பவே பெண்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆனீங்க, ஓவராக டென்ஷன் ஆனீங்கன்னா உங்களோட பீரியட்ஸ் தள்ளி போகிறதுக்கோ இல்லை ஹார்மோன் வந்து சமநிலை இல்லாமல் போகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னுட்டு. நமக்கு வந்து பீரியட்ஸ் ஃபஸ்ட்டு தள்ளி போகுதுன்னா அதுக்கு முதல் ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, எனக்கு 28 டேஸ் சைக்கிள், ஆனால் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து சரியாக வரலை, இந்த மந்த்து தள்ளி போகுது, ஆனால் செக் பண்ணப்போ நெகட்டிவ்னு வருது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்னால தான் வந்து நாள் தள்ளி போயிருக்கும். ஏன்னா ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிற பெண்களுக்கு வந்து ஈஸியாக ப்ரெக்னென்சி ஆகும். ஆனால் வந்து நம்ம அதிகப்படியாக டென்ஷன் ஆகிறது, இந்த மாதம் கன்ஃபார்ம் ஆகுமோ கன்ஃபார்ம் ஆகுமோன்னு நம்மளே நமக்குள்ள கேள்விகள் எழுப்பி நம்மளையே நம்ம டென்ஷன் ஆக்கிக்கிறோம். இந்த சமயத்தில் நமக்கு பிரெயினில் அதிகமான கெமிக்கல்ஸ், அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்ற கெமிக்கல்ஸ் வந்து அதிக அளவில் சுரக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருவளத்தை டைரெக்டாக போய் பாதிக்கும். இதனால் என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஹார்மோன் சமநிலை இல்லாமல் போகும், எக் ரிலீஸ் ஆகிறது வந்து தடைப்படும், கர்ப்பம் தரிக்கிறதும் தடைப்படும். அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸோட நாள் தள்ளி போயிருக்குன்னா ஒருவேளை நீங்கள் வந்து அதிகப்படியாக டென்ஷன் ஆகிருக்கலாம், ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கலாம், அதனால் கூட இருக்கலாம். அடுத்த ரீசன் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து சில பேர் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, எக்ஸசைஸ் வந்து அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம எப்போவுமே நம்ம உடம்புக்கு ஒரு ஒர்க் அவுட் கொடுக்குறோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வாக்கிங்கில், இப்போ இது வரைக்கும் நான் வந்து எக்ஸசைஸே பண்ணதில்லை அப்படின்ற பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு வாக்கிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எடுத்த ஒன்று அப்டாமினலுக்கு நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகணுன்றதுக்காக அப்டாமினல் எக்ஸசைஸ்லாம் அதிகமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கர்ப்ப அறிகுறியோடு நமக்கு வந்து நாள் தள்ளி போகும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அடுத்த ரீசன் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சிலர் வந்து வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. டயட் இருந்தோ இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளத்தினாலேயோ அவங்களுக்கு வந்து திடீர்னு வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வெயிட் ஏறிடும். இந்த ரெண்டு ப்ராப்ளமுமே வந்து நமக்கு வந்து பீரியட்ஸ் டிலே ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம எப்போவுமே பாடி வெயிட்டை ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணணும். நம்ம வந்து சடனாக வெயிட் லாஸ் பண்ணுறதோ இல்லை சடனாக வெயிட் கெயின் பண்ணுறதோ நேரடியாக போயிட்டு நம்மளோட ஹார்மோன்ஸை தான் பாதிக்கும். ஹார்மோன்ஸ் பாதித்தா என்ன ஆகும்? நமக்கு பீரியட்ஸு ரெகுலராக இல்லாமல் போகும். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிறதும் லேட் ஆகும். ஸோ ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கிற பெண்கள் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்காக நீங்கள் வந்து வேறு ஏதாவது மெடிசன்ஸ் எடுத்து இருந்திருக்கலாம். அதாவது காலில் அடிபட்டுருச்சு, கையில் அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாச்சும் மெடிசன் எடுத்துருக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் மெடிசன்ஸ் எடுக்கும்போது நமக்கு வந்து பீரியட்ஸ் தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த மெடிசனில் இருக்க வேறு மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து நம்மளோட கருவளத்தில் வந்து கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இது ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த சமயத்தில் மட்டும் நாள் தள்ளி போகும், அதுக்கப்புறம் ரெகுலர் ஆகிடும் அந்த டேப்லெட்ஸ்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ண உடனே. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே டேப்லெட்ஸ் எடுப்பாங்க. கால் வலிக்குது, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலே மெடிக்கல் ஷாப்லேயே மாத்திரை வாங்கி வாங்கி அதிகமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நாள் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது தேவையில்லாத மெடிசன்ஸை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொலாக்டின் ஹார்மோன் இது வந்து அதிக அளவில் இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நமக்கு வந்து மார்பகத்தில் வந்து பால் மாதிரி வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் நமக்கு வந்து வரும். நம்ம வந்து என்ன பால் சுரக்குது, நம்ம இன்னும் ப்ரெக்னெண்ட்டாக ஆகலைன்னு நம்ம யோசிப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் நீங்கள் இருந்துச்சுன்னா உடனே டாக்டரை பாருங்கள். உங்களுக்கு வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து அதிக அளவில் இருக்குன்னு அர்த்தம். இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வர விடாமல் தடை பண்ணும். அதே மாதிரி எக்கு ரிலீஸ் பண்ண விடாமல் தடை பண்ணும். இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் நார்மலாக பெண்ணுக்கு வந்து எப்போ ஏற்படும்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குழந்தைக்கு பால் கொடுப்போம் இல்லையா, அந்த சமயத்தில் வந்து ஒரு பெண்ணோட உடம்புல ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கும். ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருந்தால் தான் ஒரு பொண்ணுக்கு வந்து பால் சுரப்பே வந்து குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு ஏற்றவாறு நமக்கு வந்து ஏற்படும். இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் இருக்கிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இருக்காது. அதனால தான் குழந்தை பெற்று ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் தடைப்படுறது இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோனால் தான். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன். இது வந்து அதிக அளவில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஓவுலேஷனே நடக்காது, எக்கு ரிலீஸ் பண்ண விடாமல் தடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதுக்கு மெடிசன் எடுங்க, டாக்டரை பாருங்கள். உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனே போய் டாக்டரை பாருங்கள். அடுத்த சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம், நீர்க்கட்டி ப்ராப்ளம். எனக்கு இது வரைக்கும் நீர்க்கட்டி இருந்ததே இல்லையே, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களேன்னு யோசிக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி இருக்கலாம்.
இந்த நீர்க்கட்டி வந்து இவங்களுக்கு தான் வரும், இவங்களுக்கு வராதுன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. எப்போ நமக்கு ஹார்மோன் சமநிலை இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுதோ அப்போ வந்து இந்த நீர்க்கட்டி ஈஸியாக நமக்கு வந்துடும். நீர்க்கட்டிங்கிறது வெளியிலேருந்து வந்து ஒட்டிக்கக்கூடிய ஒரு நோய் கிடையாது. நம்மளோட karumuttai வந்து மெச்சூர் ஆக முடியாமல் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நீர் கொப்பளங்களாக அது வந்து உருவாகிடும். இதை தான் வந்து நம்ம வந்து நீர்க்கட்டின்னு சொல்கிறோம். இந்த மெச்சூர்ட் ஆகாத நீர்க்கட்டிகள் முட்டைப்பையில் இருந்துச்சுன்னா புதிதாக வளரக்கூடிய முட்டைகளோட வளர்ச்சியை வந்து இந்த பழைய நீர்க்கட்டி, அதாவது நீர் கோத்துட்டு கட்டிகளாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து புதிதாக வளரக்கூடிய ஆரோக்கியமான முட்டைகளை வந்து வளர விடாமல் தடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. பிசிஓடி இருந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா அதை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் பிசிஓடிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்து கன்சீவ் ஆகலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரீசன் வந்து இது வந்து எல்லா பெண்களுக்குமே ஏற்படும்னு சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ மெனோபஸ்ன்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து வயதான காலத்தில் வரக்கூடிய அந்த மெனோபஸ் வந்து இளம் வயதிலே வந்து சில பேருக்கு வந்துடும். இது வந்து எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு என்ன ஆகும்னா ஓவேரியன் ஃபெயிலியர் ஆகிடும், எக்கை ரிலீஸ் பண்ண முடியாது. இதனால் வந்து இவங்க வந்து பீரியட்ஸ் ஆக மாட்டாங்க, சேம் டைம் ப்ரெக்னெண்ட்டும் ஆக மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து வாடகை தாய் இந்த மாதிரியான மெத்தடில் தான் வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஆனால் இது வந்து நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இது வந்து 100ல் 2 பேருக்கு தான் நமக்கு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே நமக்கு வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஸோ இது வரைக்கும் பார்த்த ரீசன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாச்சும் டிசீஸ் இருக்கும்போது பீரியட்ஸ் தள்ளி போகும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஆனால் இப்போ பார்க்க போகிற ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக தான் இருப்போம், ஆனால் வந்து negative results காட்டும். இது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தால் அவங்களுக்கு வந்து 12, அதாவது பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டேலேருந்து 12 நாள்லேருந்து 16 நாளுக்குள்ளே கண்டிப்பாக ஓவலேஷன் நடந்து முடிஞ்சிடும். அந்த சமயத்தில் அவங்க வந்து இன்டர் கோர்ஸ் இருந்தாங்கன்னா வந்து சீக்கிரமாகவே பேபி கன்ஃபார்ம் ஆகும். அதே சமயத்தில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்க பெண்ணுக்கு வந்து ஓவலேஷன் எப்போ ஆகுதுன்னு அவங்களுக்கே தெரியாது, அவங்க உடம்புக்கும் தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது நமக்கு வந்து ஓவலேஷனை வந்து கொஞ்சம் லேட் ஆகியிருக்கலாம். அதாவது 20 டேஸ்க்கு மேலே நமக்கு வந்து ஓவலேஷன் ஆகியிருக்கும். 20 டேஸ்க்கு அப்புறம் நமக்கு ஓவலேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணும்போது negative results காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இம்ப்ளான்டேஷன் ஆன உடனே நமக்கு வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து அதிக அளவில் சுரந்துராது. இவங்க வந்து ஒரு வேளை செக் பண்ணும்போது ஒரு 28 டேஸில் செக் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வந்து 25 டேஸில் தான் இம்ப்ளான்டேஷனே ஆயிருக்கும். ஸோ 3 டேஸில் வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் பிளட்டில் வந்து யூரினில் வந்து அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது. இதை வச்சு இவங்க வந்து ஒருவேளை நம்ம வந்து நெகட்டிவ், நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருந்தாலும் சரி இர்ரெகுலராக இருந்தாலும் சரி, நீங்கள் 45 நாளில் வந்து செக் பண்ணும்போது அக்யூரேட் ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ 45 நாள்லையும் செக் பண்ணுறேன், எனக்கு வந்து negative results தான் வருது, நான் என்ன பண்ணுறது அப்படி இருந்தால் நீங்கள் வந்து ஒரு வேளை நிறைய நிறைய வந்து தண்ணி குடிச்சிருந்துருக்கலாம். அதிக அளவு தண்ணி குடிச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து டைல்யூட் ஆகிட்ருக்கும். இந்த சமயத்தில் நம்ம வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது நெகட்டிவ்னு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து மார்னிங் டைமில் ஃபஸ்ட்டு நம்ம ரிலீஸ் பண்ணுற யூரினில் வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து அதிக அளவில் இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் எப்போவுமே டெஸ்ட் பண்ணிங்கன்னா அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஆர்வ கோளாறில் நைட்லேயோ இல்லை பகல்லையோ நீங்கள் வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் டெஸ்ட் எடுத்திங்கன்னா நெகட்டிவ்னு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து சரியான லெவலில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது காலையில் ஃபஸ்ட் யூரினில் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுங்கள். வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்டோபிக் ப்ரெக்னென்சி. இது வந்து கருக்குழாயில் வந்து நமக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். இதை பற்றி நான் பதிவு போட்டிருக்கேன், வேணும்னா போய் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நமக்கு எக்டோபிக் ப்ரெக்னென்சி டியூபல் பிளாக்னால வந்து கருக்குழாயிலே வந்து நமக்கு வந்து ப்ரெக்னென்சி ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அப்பயும் வந்து நமக்கு வந்து எல்லா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸும் இருக்கும். ஆனால் வந்து ரிசல்ட்ஸ் வந்து நெகட்டிவ்னு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை நமக்கு வந்து ட்வின்ஸ் பேபி ஃபார்ம் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயும் வந்து நமக்கு நெகட்டிவ்னு தான் காட்டும். இப்போ ஒரு பேபிக்குன்னா ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். இப்போ ரெண்டு பேபி இருக்கும்போது ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து நமக்கு வந்து ஸ்டிமுலேட் ஆகும். இந்த சமயத்தில் நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது அதிகப்படியான ஹெச்சிஜி ஹார்மோன் இருந்தாலும் அதில் வந்து நெகட்டிவ்னு தான் காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸும் இருக்குது, ஆனால் எனக்கு நெகட்டிவ்னு காட்டுதுன்னா நீங்கள் ஒரு முறை ஹாஸ்பிட்டல் போயிட்டு பீட்டா ஹெச்சிஜின்ற பிளட் டெஸ்ட்டு ஒரு முறை எடுத்து பார்க்கலாம். இதில் வந்து மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். இதில் வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத வச்சு ஈஸியாக வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையாங்கிறத ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. இதுலேயும் சில பேருக்கு தெரியலனா நமக்கு வந்து ஸ்கேன் பண்ணும்போது கண்டிப்பாக தெரிஞ்சே தான் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கும் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன ரீசன்ஸில் உங்களுக்கு எந்த ரீசனால் ப்ரெக்னென்சி தள்ளி போகுதுங்கிறத நீங்கள் தான் யோசித்து பார்க்கணும். அதே சமயத்தில் பீரியட்ஸ் தள்ளி போகுது, ஆனால் ஏன் negative results வருதுங்கிறதையும் நீங்கள் தான் யோசித்து பார்க்கணும். உங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுக்கு வந்து ஏன் நாள் தள்ளி போகுதுங்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ சிம்டம்ஸை கவனமாக கவனிக்க ஆரம்பிங்க. ஸோ நாள் தள்ளி போயும் pregnancy symtomps இருந்தும் நம்மளால் ஏன் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிற உங்களோட கேள்விக்கான பதில் இப்போ கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் இதை விட ரொம்பவே முக்கியமான டாப்பிக்கோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.